வீடு என்பது ஒருவருடைய குடும்பத்தினுடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் காரணமாக இருந்திருக்கிறோம் என்பதில் எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பெருமை.
தமிழகத்தின் முன்னேற்றம் மக்கள் நலனில்தான் இருக்கிறது என்பதை வலியுறுத்தி வரும் நம் முதலமைச்சர் அவர்கள் நிரந்தர வீடு உறுதியானால் மக்களின் வாழ்க்கையும் உறுதியானதாகும் என்ற கொள்கையுடன் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் பாதுகாப்பான மற்றும் அனைத்து வசதிகளுடன் கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது.
வீடு வேணுங்கிறது உங்களுடைய பல நாள் கோரிக்கை. கோரிக்கை மட்டும் இல்லை, அது உங்களுடைய உரிமை, அது உங்களுடைய கனவு. அந்த கனவை, அந்த உரிமையை இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நினைவாக்கி நிஜமாக்கி உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
அதன் தொடர்ச்சியாக நகர்ப்புற ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்கில் சென்னை சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாழைத்தோப்பு திட்டப்பகுதியில் ரூபாய் எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு ஆறு கோடி மதிப்பீட்டில் தரைத்தளம் மற்றும் ஐந்து தளங்களுடன் கூடிய ஐநூற்று நான்கு புதிய குடியிருப்புகள் சிறப்பாக உருவாக்கப்பட்டுள்ளன. இக்குடியிருப்புகள் அனைத்தும் ஒரு பல்நோக்கு அறை, படுக்கை அறை, சமையலறை, குளியலறை மற்றும் கழிவறை வசதிகளுடன் அனைத்து தளங்களுக்கும் எளிதில் அணுக மின்தூக்கி வசதி, மின்சார வசதி, தெருவிளக்குகள், குடிநீர் வசதி மற்றும் கழிவுநீர் அகற்று வசதிகளுடன் பணிகள் முடிக்கப்பட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டு மக்களின் வாழ்வை வளப்படுத்தும் திட்டங்கள் பலவற்றை நிறைவேற்றி வரும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.